நம்ம பிரச்சனை என்னன்னா, எதையுமே அடுத்தவங்க மேல குறை சொல்லி தான் நம்ம பழக்கம். இப்ப திடீர்னு ஒருத்தன் வந்தா கதவுல இடிச்சுட்டான், என்னடானா கதவு இடிச்சிருச்சு சார்னுவான். கதவு கிளம்பி வந்தா இவனை இடிச்சிருச்சு, இவன் கதவுல இடிச்சுக்கிட்டான் அப்படி சொல்ல மாட்டான், கதவு இடிச்சிருச்சு சார். இப்ப இந்த சட்டையை நான் போட்டிருக்கேன், ஒரு 3 வருஷம் கழிச்சு அந்த சட்டை எங்கன்னு கேட்டீங்கன்னா சட்டை சின்னதாயிடுச்சுன்னு நான். சட்டை சின்னதாகுமா? நம்ம அது போலதான் தவறையெல்லாம் நாம் வைத்துக் கொண்டு ஊடகங்கள் மீது குறை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஒரு ஏன் ஊடகம் இன்னைக்கு தேவை, ஏன் எப்படி துணை செய்கிறது? ஒரு சின்ன ஷார்ட் பிலிம் சொல்றேன் கேளுங்க. ஒரு நாட்டினுடைய ராணி திடீர்னு தலை தெறிக்க ஓடுறான், பின்னங்கால் பிடரில் பட ஓடுறான். அவ ஓடுறான்னு அவ கூட இருக்கிற அடிமை பெண் ராணி ஒண்ணு அவனு ஓடிதானே ஆகணும், அவனும் ஓடுறான். ஸ்பீடா ஓடிட்டு இருக்கும்போது இந்த அடிமை பெண் கேட்டா, அம்மா நம்ம எங்க ஓடுறோம்? ஓடிட்டே இருக்கும்போது கேட்கிறா, ஒரு 10 நிமிஷம் கழிச்சு எங்க ஓடுறோம்? அந்த மகாராணி சிம்பிளா பதில் சொன்னா, தெரியாது. அடிப்பாவி 300 மைல் ஸ்பீட்ல ஓடுறோம், ஏன் ஓடுறோம்னு தெரியாது. அப்ப அந்த மகாராணி சொன்னா, ஏன் ஓடுறோம்னு தெரியாது, ஆனா எதுக்கு ஓடுறோம்னு தெரியும். நாம் நிற்கிற பூமி நகர்ந்து கொண்டே போகிறது, முன்னேறலனாலும் பரவாயில்ல, நிற்கிற இடத்தை தக்க வைக்கணும்னா நாம் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த பூமி பறந்து கொண்டே இருக்கிறது, உன்னிடத்தை தக்க வைக்க வேண்டும் என்று சொன்னால் வலைத்தளங்களின் உதவி உனக்கு கட்டாயம் தேவை என்பதை மறந்துடாதீங்க. என்ன பிரச்சனை? ஒருத்தன் சொன்னானா, குயிலே நீ மட்டும் கருப்பா இல்லைனா எங்கேயோ போயிருப்ப, கடலே நீ மட்டும் உப்பா இல்லைனா எங்கேயோ போயிருப்ப, மலரே உன்கிட்ட மட்டும் முள் இல்லைன்னா நீ எங்கேயோ போயிருப்ப. இது மூணு அவனை பார்த்து சொல்லிச்சான். இந்த மாதிரி எல்லாத்தையும் குறைய பார்க்காம இருந்தீங்கன்னா நீ எங்கேயோ போயிருப்ப. நான் ஆச்சரியப்படுவதற்கு காரணம் இந்த கூட்டம் இல்லை, இந்த பிரம்மாண்டம் இல்லை, இந்த கட்டமைப்பு இல்லை, இந்த வளாகம் இல்லை, உங்கள் வெற்றி பதக்கங்கள் இல்லை. ஆனால் தமிழகத்தில் யாருமே கவலைப்படாமல் ஒரு கூட்டம் விவசாயிகள் இருக்கும் போது ஒரு விவசாயியின் மகனை விருது வாங்க வைத்திருக்கிறீர்களே, இதுதான் உங்களுக்கு நோக்கி எங்களுக்கு தலை வணங்க வைக்கிறது. இங்கே ஒரு ஆப் லான்ச் பண்ணாங்க. அந்த அம்மா வந்து அதை பற்றிலாம் என்னமோ சொல்லிட்டு போனாங்க. அந்த காலத்தெல்லாம் பார்த்தா என்ன சோப் யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்பான், இப்போ என்ன ஆப் யூஸ் பண்ணுறீங்கன்னு தான் கேட்குறான். அது மாதிரி காலத்தில் நம்ம இருக்கிறோம். இந்த சமூக வலைதளங்கள் எல்லாம் நமக்கு துணை செய்கிறதா தடை செய்கிறதா? அவங்கெல்லாம் வந்து அது நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு சொல்ல போறாங்க. நாங்கெல்லாம் இல்லை இல்லை அது நம்மளை டெவலப் பண்ணுதுன்னு சொல்ல போறோம்.
அவங்கெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு சொல்றதுக்கு காரணம் என்ன? இப்போ இந்த மேடையில நாங்க உட்கார்ந்துருக்கோம், நிறைய வெளிச்சம் இருக்கு. இந்த வெளிச்சம் எங்களுக்கு வெளிச்சத்தை தருகிறது. இந்த விளக்குகள் எல்லாம் எங்களுக்கு வெளிச்சத்தை தருகிறது. இங்க இருந்து ஒரு 15 அடி ஒருத்தன் தள்ளி நிக்கிறானா அவனுக்கு இந்த விளக்கால வெளிச்சம் வராது. என்ன காரணம்? அவன் நிக்கிற டிஸ்டன்ஸ். விஞ்ஞான சாதனங்களை எந்த தூரத்தில் வைக்க வேண்டும் என்று தெரிந்து கொள்ளாமல் அது மேலேயே கவுந்தடிச்சு படுத்துவிட்டு அது எனக்கு தடையா இருக்குதுன்னா என்ன சார் நியாயம்? நான் எனக்காக ஒரு வேலைக்காரனை நியமிக்கிறேன். காலப்போக்கில் அந்த வேலைக்காரன் என்னை ஆட்சி செய்கிறான் என்று சொல்லுகிறேன் என்று சொன்னால் என்ன பொருள்? அந்த வேலைக்காரனை வேலை வாங்க எனக்கு தெரியவில்லை என்று பொருள். விஞ்ஞான சாதனங்களை கையாள தெரியாதவர்கள் தான் அதை தடை என்று சொல்லுவார்கள். கையாள தெரிந்தவர்கள் அதை தடை என்று சொல்ல மாட்டார்கள். அது நம் உதவிக்காக நாம் கண்டுபிடித்த கைத்தடி. அதை நீ கிரீடமா போட்டுக்கிட்டு இப்ப அது முள் கிரீடமா இருக்குன்னு சொன்னா யார் மேல தப்பு? நல்லா யோசித்து பாருங்கள். கணிப்பொறியும் செல்போனும் இல்லாத வாழ்க்கையை இனி கற்பனை செய்து பார்க்க முடியுமா? கணிப்பொறினா என்ன, செல்போன்னா என்ன? கணிப்பொறி என்பது உலகத்தை உனக்கு காட்டுகிற ஜன்னல். செல்போன் என்பது உள்ளங்கைக்குள்ளேயே இருக்கிற உலகம். இந்த ஜன்னலின் திரையை எப்ப மூடணும் எப்ப திறக்கணும்னு உனக்கு தெரியணும். மழை அடிக்கிற போது அதை திறந்து வைத்து விட்டு சாரல் அடிக்கிறதே என்று சங்கடப்பட்டால் என்ன அர்த்தம்? வெயில் அடிக்கிற போது திரை போடாமல் வேர்க்கிறதே என்று வருத்தப்பட்டால் என்ன அர்த்தம்? எனவே கையாளுவதில் தான் பிரச்சனை இருக்கிறது. சரி, இதெல்லாம் அவங்க தடைன்னு சொல்றதுக்கு எப்படி துணை செய்கிறது? விஞ்ஞான சாதனங்கள் மூன்று வகையில நமக்கு துணை செய்கிறது. ஒன்று, அது நம்பகமானது. இரண்டாவது, அது துல்லியமானது. மூன்றாவது, அது சலித்துக் கொள்ளாது. நம்பகமானது. ஒருத்தனை வந்து கேட்கிறேன், வேலூர் பஸ் ஸ்டாண்ட் எங்க இருக்குது? வேலூர்ல தான் இருக்குதுன்றான். இல்லடா, வேலூர் பஸ் ஸ்டாண்டுக்கு எப்படி போகணும்னு கேட்கிறேன். அவன் சொல்றான், நீங்க இப்படி நேரா போய் லெப்ட்ல போய் ரைட்ல போய் அங்க ஒரு கோயில் இருக்கும், அங்க கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க எப்படி போகணும்ன்றான். அதே ஒரு கூகுள்ல மேப் போடுங்க, கரெக்டா உங்களை கொண்டு போய் விட்டுரும். விஞ்ஞான சாதனம் நம்பகமானது. ரெண்டாவது, அது துல்லியமானது. இப்ப சேஷாத்திரி எப்படிப்பட்டவன் சொல்லிட்டு அவங்க தெருவுல போய் கேட்டோம்னா அவரை பிடிச்சவரா இருந்தா அவரை பத்தி நல்லா சொல்லுவான், பிடிக்கலன்னா அவரை மோசமா சொல்லுவான். ஆனா கூகுள்ல போய் சேஷாத்திரின்னு போட்டோம்னா அவர் எப்ப பேச ஆரம்பிச்சார், எத்தனை விருது வாங்கினார், கரெக்டா சொல்லும். கூட்டியோ குறைத்தோ அது சொல்லாது, அது துல்லியமானது. மூன்றாவது, அது சலித்துக் கொள்ளாது. இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் நமக்கு தெரியணும்னா யாருக்கிட்ட கேட்போம்? அம்மாட்ட கேட்போம். ரெண்டாவது டீச்சர்கிட்ட கேட்போம், இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்போம். அம்மா கூட சில நேரத்துல டே சும்மா தொந்தரவு பண்ணாதன்னு சொல்லுவாங்க. டீச்சர் கூட டே உனக்கு வேற வேலையே கிடையாது. சில ஸ்கூல்ல டீச்சருங்க உட்கார் உட்கார் ஷட் அப் ஷட் அப் ஷட் அப்னு சொல்லினே இருக்கும்.
இதன்
நீங்க ஒரு பக்கம், இவங்க உட்காருன்றாங்க, எங்களெல்லாம் பெஞ்சு மேல நில்லுவாங்க.
நான் சொல்லல சார், சார்லி சாப்ளின் தன்னுடைய வாழ்க்கை வரலாறு எழுதியிருக்காரு. அவங்க கிளாஸ்ல அந்த மிஸ் ஷடாப் ஷடாப்னு சொல்லி அவர் எழுதுறாரு, என்னுடைய 14வது வயசு வரைக்கும் என்னுடைய பெயர் ஷடாப் என்று தான் நான் நினைத்துக் கொண்டிருந்தேன் எழுதுறாரு. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டா கொஞ்ச நேரம் சொல்லுவான், சும்மா டே சும்மா மச்சான் ரொம்ப தொந்தரவு பண்ணாதடா, சும்மா அறுக்காதடா சொல்லிடுவான். ஆனால் ஒரு கணிப்பொறி இடத்திலே 100 தடவை நீங்கள் கேட்டாலும் திருப்பி திருப்பி பதில் சொல்லும், சலித்துக் கொள்ளாது. உடனே அந்த பக்கத்துல இருந்து வந்து கணிப்பொறிக்கு கூட வைரஸ் வரும், அம்மாவுக்கு வைரஸ் வருமானலாம் கேட்கக்கூடாது. அம்மாவுக்கு வைரல் ஃபீவர் தான் வரும், வைரஸ் எல்லாம் வராது. நான் என்ன சொல்ல வரேன்னா, அம்மா இல்லாத இடத்தில், பெற்றோர் பார்க்க முடியாத இடத்தில், ஆசிரியர்கள் துணை இல்லாத இடத்தில், நண்பன் உதவாத இடத்தில் கூட ஒரு கணிப்பொறியால் சரியாக உனக்கு வழிகாட்ட முடியும் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அப்படித்தான் அது நமக்கு துணை செய்கிறது. நம்ம பிரச்சனை என்னன்னா, எதையுமே அடுத்தவங்க மேல குறை சொல்லி தான் நம்ம பழக்கம். இப்ப திடீர்னு ஒருத்தன் வந்தா கதவுல இடிச்சுக்கிட்டான், என்னடானா கதவு இடிச்சிருச்சு சார்னுவான். கதவு கிளம்பி வந்தா இவனை இடிச்சிருச்சு, இவன் கதவுல இடிச்சுக்கிட்டான் அப்படி சொல்ல மாட்டான், கதவு இடிச்சிருச்சு சார். இப்ப இந்த சட்டையை நான் போட்டிருக்கேன், ஒரு 3 வருஷம் கழிச்சு அந்த சட்டை எங்கன்னு கேட்டீங்கன்னா சட்டை சின்னதாயிடுச்சுன்னு நான். சட்டை சின்னதாகுமா? நம்ம அது போலதான் தவறையெல்லாம் நாம் வைத்துக் கொண்டு ஊடகங்கள் மீது குறை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஒரு ஏன் ஊடகம் இன்னைக்கு தேவை, ஏன் எப்படி துணை செய்கிறது? ஒரு சின்ன ஷார்ட் பிலிம் சொல்றேன் கேளுங்க. ஒரு நாட்டினுடைய ராணி திடீர்னு தலை தெறிக்க ஓடுறான், பின்னங்கால் பிடரில் பட ஓடுறான். அவ ஓடுறான்னு அவ கூட இருக்கிற அடிமை பெண் ராணி ஒண்ணு அவனும் ஓடிதானே ஆகணும், அவனும் ஓடுறான். ஸ்பீடா ஓடிட்டு இருக்கும்போது இந்த அடிமை பெண் கேட்டா, அம்மா நம்ம எங்க ஓடுறோம்? ஓடிட்டே இருக்கும்போது கேட்கிறா, ஒரு 10 நிமிஷம் கழிச்சு எங்க ஓடுறோம்? அந்த மகாராணி சிம்பிளா பதில் சொன்னா, தெரியாது. அடிப்பாவி 300 மைல் ஸ்பீட்ல ஓடுறோம், ஏன் ஓடுறோம்னு தெரியாது. அப்ப அந்த மகாராணி சொன்னா, ஏன் ஓடுறோம்னு தெரியாது, ஆனா எதுக்கு ஓடுறோம்னு தெரியும். நாம் நிற்கிற பூமி நகர்ந்து கொண்டே போகிறது, முன்னேறலனாலும் பரவாயில்ல, நிற்கிற இடத்தை தக்க வைக்கணும்னா நாம் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த பூமி பறந்து கொண்டே இருக்கிறது, உன்னிடத்தை தக்க வைக்க வேண்டும் என்று சொன்னால் வலைத்தளங்களின் உதவி உனக்கு கட்டாயம் தேவை என்பதை மறந்துடாதீங்க. என்ன பிரச்சனை? ஒருத்தன் சொன்னானா, குயிலே நீ மட்டும் கருப்பா இல்லைனா எங்கேயோ போயிருப்ப, கடலே நீ மட்டும் உப்பா இல்லைனா எங்கேயோ போயிருப்ப, மலரே உன்கிட்ட மட்டும் முள் இல்லைன்னா நீ எங்கேயோ போயிருப்ப. இது மூணு அவனை பார்த்து சொல்லிச்சான், இந்த மாதிரி எல்லாத்தையும் குறைய பார்க்காம இருந்தீங்கன்னா நீ எங்கேயோ போயிருப்ப. குறைய பார்க்காதீங்க சார். ஒண்ணு என்னன்னா, ஒரு மாய தோற்றம். ஒரு 2 பைத்தியக்காரன் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில தப்பிச்சிட்டான். தப்பிச்சு மவுண்ட் ரோட்ல வந்து அந்த LIC building முன்னால் நின்று இப்படி பார்த்திருக்கான். ஐயா இதை ஒண்ணு மட்டும் சொல்லிட்டு முடிச்சிடுறேன்.
2 நிமிஷம்
LIC பில்டிங்கை பார்த்திருக்கான். அந்த மேகம் அப்படி போகும்போது அந்த பில்டிங் போற மாதிரியே தெரிஞ்சிருக்கு. இன்னொருத்தர் சொல்லியிருக்கான், டே இது நவுற பில்டிங் போலகுதுரா அப்படின்னுருக்கான். இன்னொருத்தன் சொன்னா, நவுறது தான் நவுறுது, நம்ம ஊருக்கு நவுத்தின்னு போயிடலாமா?
அப்படின்ட்டு ரெண்டு பேரும் கையை வச்சு பில்டிங்கை தள்ளுறான். ரொம்ப நேரம் ஆச்சு. ஒருத்தர் சொன்னா, என்னடா இம்மா நேரம் ஆயிடுச்சு ஊர் வரலையே. நான் இப்படிலாம் தள்ளலாம் ஊர் வராது, சட்டை பேண்ட் எல்லாம் கைட்டு வச்சுட்டு தள்ளலான்ட்டு எல்லாம் கைட்டு வச்சுட்டு தள்ளுறான். அப்போ ஒருத்தன் பார்த்தான், பைத்தியக்கார பயல்க பில்டிங்கை பிடிச்சி தள்ளி இருக்கிறான்ட்டு இந்த சட்டை பேண்ட் எல்லாம் தூக்கின்னு போயிட்டான். கொஞ்ச நேரம் போச்சு, இவங்க தள்ளிட்டு என்னடா ஊர் வரலன்ட்டு ஒருத்தன் கேட்டான், ஏன் எங்கடா சட்டை பேண்ட்டுன்னா? அதுக்கு இன்னொருத்தன் சொன்னான், நம்ம எங்க தள்ள ஆரம்பிச்சோமோ அங்கெல்லாம் கைட்டு வச்சோம், நம்ம தான் இவ்வளவு தூரம் கைட்டு. ஒன்னே ஒண்ணு நான் சொல்றேன், செல்போனா இருந்தாலும் யூடியூபா இருந்தாலும் வாட்ஸ்அப்பா இருந்தாலும் கம்ப்யூட்டரா இருந்தாலும் இன்டர்நெட்டா இருந்தாலும் உன் விரல்கள் எதை முன்மொழிகிறதோ அதைத்தான் அவை வழிமொழியும். நீ பாப் சாங்னு அடிச்சா பாப் சாங் வரும், பகவத்கீதை அடிச்சா பகவத்கீதை வரும். நேற்று அறிவியல் அலங்காரமாய் இருந்தது, இன்று அறிவியல் நமக்கு ஆதாரமாய் இருக்கிறது. நாளை அறிவியல் தான் நமக்கு அஸ்திவாரமாக இருக்க போகிறது என்பதை மறந்து விடாது. அக வாழ்க்கைக்கு அனுபவ பாடமும் புற வாழ்க்கைக்கு அறிவியல் பாடமும் தான் இன்றைக்கு தேவை. எனவே அருமையானவர்களே, ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். இன்னைக்கு இந்த உலகத்துல நுட்பமான அறிவையும் உடனடியான அறிவையும் பெற்றுக்கொள்ள இவைகள் எல்லாம் உதவுகிறது. எனவேதான் சொல்லுகிறோம், நாங்கள் துணை என்று சொல்லுகிற அணி என்று நினைக்காதீர்கள். இந்த ரெண்டு அணிக்கு இன்னொரு பேர் இருக்கு. நாங்கள் updated team, they are outdated team. நன்றி, வணக்கம்.
உண்ணாமையுள்ள துயிர்நிலை ஊனுண்ண அண்ணாத்தல் செய்யா தளரு முயூவ விளக்க உரை. உயிர்கள் உடம்பு பெற்று வாழும் நிலைமை ஓன் உண்ணாதிருத்தலை அடிப்படையாகக் கொண்டது. ஓன் உண்டால் நரகம் அவனை வெளிவிடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. இறைச்சியைத் தின்னாது இருத்தல் என்னும் அறத்தின்மேல் உயிர்நிலை இருக்கிறது. இதை மீறி தின்னும் உயிர்களை நரகம் விழுங்கும், வெளியே விடவும் செய்யாது. கலைஞர் விளக்க உரை. உயிர்களை உணவாக்கிக் கொள்ளச் சகதிக்குழியும் வாய் திறவாது புலால் உண்ணாதவர்கள் இருப்பதால் பல உயிர்கள் கொல்லப்படாமல் வாழ்கின. உண்ணாமையுள்ள துயிர்நிலை ஊனுண்ண அண்ணாத்தல் செய்யா தளரு முயூவ விளக்க உரை. உயிர்கள் உடம்பு பெற்று வாழும் நிலைமை ஓன் உண்ணாதிருத்தலை அடிப்படையாகக் கொண்டது. ஓன் உண்டால் நரகம் அவனை வெளிவிடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. இறைச்சியைத் தின்னாது இருத்தல் என்னும் அறத்தின்மேல் உயிர்நிலை இருக்கிறது. இதை மீறி தின்னும் உயிர்களை நரகம் விழுங்கும், வெளியே விடவும் செய்யாது. கலைஞர் விளக்க உரை. உயிர்களை உணவாக்கிக் கொள்ளச் சகதிக்குழியும் வாய் திறவாது புலால் உண்ணாதவர்கள் இருப்பதால் பல உயிர்கள் கொல்லப்படாமல் வாழ்கின. உண்ணாமையுள்ள துயிர்நிலை ஊனுண்ண அண்ணாத்தல் செய்யா தளரு முயூவ விளக்க உரை. உயிர்கள் உடம்பு பெற்று வாழும் நிலைமை ஓன் உண்ணாதிருத்தலை அடிப்படையாகக் கொண்டது. ஓன் உண்டால் நரகம் அவனை வெளிவிடாது.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. இறைச்சியை தின்னாது இருத்தல் என்னும் அறத்தின்மேல் உயிர்நிலை இருக்கிறது. இதை மீறி தின்னும் உயிர்களை நரகம் விழுங்கும், வெளியே விடவும் செய்யாது. கலைஞர் விளக்க உரை. உயிர்களை உணவாக்கிக் கொள்ளச் சகதிக்குழியும் வாய் திறவாது. புலால் உண்ணாதவர்கள் இருப்பதால் பல உயிர்கள் கொல்லப்படாமல் வாழ்கின. உண்ணாமையுள்ள துயர்நிலை ஊனுண்ண அண்ணாத்தல் செய்யா தளரு முயூவ விளக்க உரை. உயிர்கள் உடம்பு பெற்று வாழும் நிலைமை ஓன் உண்ணாதிருத்தலை அடிப்படையாகக் கொண்டது. ஓன் உண்டால் நரகம் அவனை வெளிவிடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. இறைச்சியை தின்னாது இருத்தல் என்னும் அறத்தின்மேல் உயிர்நிலை இருக்கிறது. இதை மீறி தின்னும் உயிர்களை நரகம் விழுங்கும், வெளியே விடவும் செய்யாது. கலைஞர் விளக்க உரை. உயிர்களை உணவாக்கிக் கொள்ளச் சகதிக்குழியும் வாய் திறவாது. புலால் உண்ணாதவர்கள் இருப்பதால் பல உயிர்கள் கொல்லப்படாமல் வாழ்கின. உண்ணாமையுள்ள துயர்நிலை ஊனுண்ண அண்ணாத்தல் செய்யா தளரு முயூவ விளக்க உரை. உயிர்கள் உடம்பு பெற்று வாழும் நிலைமை ஓன் உண்ணாதிருத்தலை அடிப்படையாகக் கொண்டது. ஓன் உண்டால் நரகம் அவனை வெளிவிடாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. இறைச்சியை தின்னாது இருத்தல் என்னும் அறத்தின்மேல் உயிர்நிலை இருக்கிறது. இதை மீறி தின்னும் உயிர்களை நரகம் விழுங்கும், வெளியே விடவும் செய்யாது. கலைஞர் விளக்க உரை. உயிர்களை உணவாக்கிக் கொள்ளச் சகதிக்குழியும் வாய் திறவாது. புலால் உண்ணாதவர்கள் இருப்பதால் பல உயிர்கள் கொல்லப்படாமல் வாழ்கின.